Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் தலைமையில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் திருநெல்வேலி மாவட்டம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் தலைமையில் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் முன்பு இருந்து 100க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள், பெண்கள் கைகளில் கட்சி கொடியுடன் ஊர்வலமாக சென்று நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு உள்ள காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணி கொடுத்துடுறாரு. அவருடைய உதவியாளருக்கு ஒரே குழப்பம், நம்மளால 2 நாளா இந்த விஷயம் பண்ண முடியல. அவரு ஐஏஎஸ் படிச்ச அதிகாரி அவர். ஆனா இவர் காமராஜர் அவர்கள் 5 நிமிஷத்துல செலக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு. உடனே அவர் கேட்கிறாரு, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், நான் 2 நாளா பண்றதுக்கு ரொம்ப குழப்பி என்னென்னமோ ட்ரை பண்ணோம், எப்படி செலக்ட் பண்றதுன்னு ஒரு கேள்விப்படலை, நீங்க எப்படி 5 நிமிஷத்துல
பிறந்த நாள் விழாவிற்கு ஐயாவின் புகழை பாடுவதற்கு அனைத்து கட்சி இப்பொழுது நம்முடைய அவர்களுக்கு எங்களுடைய சிலை பராமரிப்பு குழுவின் சார்பாக பொன்னாடை அறிவித்து கௌரவிக்கப்படுகின்றது.
காவல்துறையினருக்கு வந்து ஒரு வேண்டுகோள், மரியாதையா அது பாட்டுக்கு இருந்துட்டு சத்தம் இல்லாம நடத்திட்டு சந்தோஷமா.
பின்னர் அங்கு கூடியிருந்த ஏராளமான மாற்றுக் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் ரயில் நிலையத்திற்கு வந்த பயணிகள், பொதுமக்கள் என அனைவருக்கும் மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன், நிர்வாகிகள் தெய்வநாயகம், ராமசாமி, சுடலைமுத்து, உச்சிமகாளி, மூர்த்தி, பேராச்சி, இசக்கி பாண்டி, முத்து மணிகண்டன், புனித் சுரேஷ், மாயாண்டி, மாரியப்பன், நம்பி, சையதலி ஆசிக், ஆறுமுகநயினார், வேல்முருகன், ஜெய் கணேஷ், பாஸ்கர், செல்வராஜ், ஜபராஜ், மூக்கன், முத்துராமன், ராஜ், முத்துசெல்வம், சுடலைமணி, மகாதேவன், ஜோசியர் ராமசாமி, கோட்டி முத்து உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.